இன்னைக்கு இந்த வீடியோல சொகுசு கப்பலை பத்தின தெரியாத விஷயங்களை பத்தி தான் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். Welcome to modern Tamil. எந்த ஒரு பேசஞ்சர் ஷிப்பை நீங்க எடுத்துக்கிட்டாலும் அதுல பதிமூணாம் நம்பர் டெக்கு, அதாவது ஃப்ளோர் மட்டும் இருக்கவே இருக்காது. அது எதுக்காக அப்படின்னா பதிமூணாம் நம்பர் அப்படிங்கிறது டெவில் நம்பர், கோஸ்ட் நம்பர் அப்படின்னு இப்பவும் பல வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், யூரோப்பியன் கண்ட்ரிஸ்லாம் நம்புறாங்க. அதனாலேயே எந்த ஒரு கப்பலையும் பதிமூணாம் நம்பர் ஃப்ளோர் இருக்கும், ஆனால் அதுக்கு பேர் பதிமூணுன்னு வச்சிருக்க மாட்டாங்க. பன்னெண்டுக்கு அப்புறம் வேற ஏதாவது பேர் வச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் பதினாலு பதினஞ்சுன்னு வச்சிருப்பாங்க. சில சமயங்கள்ல ரூம்ஸ் எல்லாம் கூட இருக்குல்ல, கேபின்ஸ் ரூம்ஸ்னு சொல்லுவாங்க, அங்கெல்லாம் கூட பதிமூணாம் நம்பரே இருக்காது. இது சொகுசு கப்பல்ல மட்டும் கிடையாது, பல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையும் இப்படிதான் இருக்கும். சென்னையில இருக்கிற பல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல கூட பதிமூணாம் நம்பர்னு இருக்காது. பன்னெண்டுக்கு அப்புறமா அடுத்து பதினாலு தான் இருக்கும், பதிமூணாம் நம்பருங்கிறதே இருக்காது. இது இன்னமும் நம்புறாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கப்பல்ல வேலை பார்க்குற எல்லா க்ரூவோட ரூம்ஸுமே பாத்தீங்கன்னா அவங்க கேபின்ஸ் எல்லாமே தரமட்டைக்கு மட்டத்துக்கு கீழே தான் இருக்கும். சொல்ல போனா அவங்க கேபின்ஸ் எல்லாமே தண்ணிக்குள்ளதான் இருக்கும். பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப்ல அந்த பிரிட்ஜுக்கு பக்கத்துல கேப்டனு மற்ற சீனியர் ஆஃபீஸர் அவங்க அவங்க கேபின்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா மேலேயே இருக்கும். அங்கேயே கான்ஃபரன்ஸ் கால், மீட்டிங் ஏரியா எல்லாமே பக்கத்துலேயே இருக்கும். ஆனா பிரிட்ஜுக்கு பக்கத்துல இருக்க கேபின்ஸை தவிர நைன்டி பர்சன்டேஜ் க்ரூ தங்குற எல்லா கேபின்ஸுமே அண்டர் வாட்டர்ல தான் இருக்கும். ஷிப்ல யூஸ் பண்ற ஆங்கரோட வெயிட் பாத்தீங்கன்னா இருபதாயிரத்தி ஐநூறு பவுண்டு. இது கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட நாலு ஆப்பிரிக்க யானைகளோட வெயிட் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் அந்த தம்மா துண்டு ஆங்கரோட வெயிட். எல்லா பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப்லயுமே ஒரு ஜெயில் இருக்கும். அது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா அதுல கப்பல்ல வந்துட்டு யாராவது பேசஞ்சரோ இல்ல க்ரூவோ தண்ணி அடிச்சுட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணாலும் சரி, இல்ல ட்ரக்ஸ் யூஸ் பண்ணாலும் சரி, இதெல்லாம் கப்பல்ல நடக்கும். அப்படி ஏதாவது பிரச்சனை நடக்கும்போது அவங்கள அடுத்து ஒருவேளை போர்ட்ல இருந்தா போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க. இல்ல ஒருவேளை நடுக்கடல் அரிசியில இருக்குது அப்படின்னா அடுத்து போர்ட் வந்துட்டு தான் அவங்கள்ட்ட போலீஸ்ல கொடுக்க தெரியும். அது வரைக்கும் அங்க இருக்க ஜெயில தான் வச்சிருப்பாங்க. இது அந்த அங்க கப்பல்ல இருக்க செக்யூரிட்டியோட கண்ட்ரோல்ல இருக்கும். இந்த மாதிரி பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப்ல எல்லா இடத்துலயுமே ஒரு ஜெயிலுங்கிறது கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரியே பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப்ல ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்கோ அதே மாதிரியே மார்ச்சுரியும் இருக்கும். ஒருவேளை கப்பல்ல பேசஞ்சரோ இல்ல குரூவோ ஏதோ ஒரு சூழ்நிலையால இறக்க நேரிட்டா அங்க இருக்க மார்ச்சுரியில தான் வச்சிருப்பாங்க. ஒருவேளை போர்ட்ல இருந்தா அவங்க வெளியே அனுப்பிடுவாங்க. இல்ல அட்சியில இருக்கு அப்படின்னா அடுத்த போர்ட் வர வரைக்கும் அந்த மார்ச்சுரியில தான் வச்சிருப்பாங்க. உலகத்திலேயே இந்த போர்ட்டை தான் cruise capital of the world அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன போர்ட்டுனா யூஎஸ்ல இருக்கிற மியாமி தான். இங்க ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் பேசஞ்சர் வந்து போற மாதிரி மிகப்பெரிய க்ரூஸ் டெர்மினல்லாம் இருக்குது. கப்பல் கம்பெனிகள் தங்களோட வேர்ல்டு க்ரூஸை இங்கிருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. உலகத்துல இருக்க எல்லா கப்பலும் ஏதோ ஒரு நாட்டுல கண்டிப்பா ரிஜிஸ்டர் பண்ணி ஆகணும். நம்ம எப்படி ஒரு வண்டி ரிஜிஸ்டர் பண்றோமோ அதே மாதிரியே ஏதாவது கப்பல் ஏதாவது ஒரு நாட்டை சார்ந்தது அப்படின்னு ரிஜிஸ்டர் பண்ணி ஆகணும். ஆனா அமெரிக்காவில் மட்டும் ஒரே ஒரு கப்பல் தான் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. அது என்சிஎல் கம்பெனியோட சேர்ந்த நார்வீஜியன் பிரைட் ஆஃப் அமெரிக்கா அப்படிங்கிற கம்பி ஷிப்பு மட்டும்தான். ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அங்க ரிஜிஸ்டர் பண்ற கப்பலுக்கு டேக்ஸ் வந்து ரொம்பவே அதிகம். அதோட மெயின்டெனன்ஸும் பாத்தீங்கன்னா ஹை மெயின்டெனன்ஸ். அமெரிக்காவோட ரூல்ஸ் அண்ட் எஸ்ஓபிக்கு ஏற்ற மாதிரி அங்க இருக்கிற சேஃப்டி ஏற்ற மாதிரி ஒரு கப்பலை ரெடி பண்ணணும். அப்படி ரெடி பண்ணா மட்டும்தான் அமெரிக்கால ரிஜிஸ்டர் பண்ண முடியும். இதனால மற்ற எல்லா கம்பெனி கப்பல் கம்பெனிகளும் என்ன செய்வாங்க அப்படின்னா பக்கத்துல இருக்க கரீபியன் இல்ல யூரோப் கண்ட்ரில ரிஜிஸ்டர் பண்ணிட்டு உலகம் முழுக்க கப்பலை இயக்குவாங்க. கப்பல்ல வேலை பார்க்குறவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச சில சீக்ரெட் கோட். எல்லா பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப்புமே அவங்களுக்குன்னு சில சீக்ரெட் கோடுகளை வச்சிருப்பாங்க. இது அங்க வேலை பார்க்குற குரூப் மட்டும்தான் தெரியும். ஒவ்வொரு சீக்ரெட் கோடுக்கு கீழே ஒரு டீம் இருக்கும். இது எதுக்காக அப்படின்னா ஒரு இடத்துல வாட்டர் லீக் ஆகுது அப்படின்னா அதுக்கு ஒரு சீக்ரெட் கோடும் அதுக்கு ஒரு டீமும் இருக்கும். ஒரு இடத்துல இன்ஜின்ல எது பிரச்சனை, ஒரு ஆயில் லீக் ஆகுது, ஏதாவது ஒரு பிரச்சனை, இன்ஜின் சம்பந்தமா ஏதோ பிரச்சனை அப்படின்னா அதுக்கு ஒரு சீக்ரெட் கோடும் அதுக்கு ஒரு டீமும் இருக்கும். எங்கேயாவது ஃபயர் ஆச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு சீக்ரெட் கோடும் அதுக்கு ஒரு டீமும் இருக்கும். ஏதாவது எங்கேயாவது செக்யூரிட்டி தேவைப்படுது அப்படின்னா அதுக்கு ஒரு சீக்ரெட் கோடும் அதுக்கு ஒரு டீமும் இருக்கும். ஏதாவது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி அப்படின்னாலும் அதுக்கு ஒரு தனி சீக்ரெட் கோடு, அதுக்கு ஒரு தனி டீம் அப்படின்னு இருக்கும். இது எதுக்காக மெயின்டைன் பண்றாங்க அப்படின்னா, ஒரு இடத்துல ஏதாவது ஒரு இன்சிடென்ட் ஆகும்போது அதை விலாவரியா சொல்லி அந்த இடத்துல அந்த டீமை வர சொல்றதுக்கு பதிலாக அந்த சீக்ரெட் கோடையும் அந்த ஸ்பாட்டையும் சொல்லுவாங்க. உடனே அந்த அந்த டீம் வந்து அந்த இடத்துக்கு போயிடுவாங்க. இது வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவும் ஈஸி. இந்த சீக்ரெட் கோடை மொத்தமாக சிப்பில் இருக்கிற எல்லா பப்ளிக் பிஏ சிஸ்டம்னு சொல்லுவாங்க, பப்ளிக் அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிற ஸ்பீக்கரில் கேட்கும். அப்படி கேட்டதுமே அந்த டீம் வந்து அந்த இடத்துக்கு போயிடுவாங்க. சீக்ரெட் கோடை மட்டும் பயன்படுத்துறதுனால அங்கே இருக்க பேசஞ்சர் எந்த ஒரு பயமும் இல்லாமல் இருப்பாங்க. இதுக்காக தான் எல்லா கப்பல் கம்பெனியும் இந்த சீக்ரெட் கோடு அப்படிங்கிற விஷயத்த ஃபாலோ பண்ணுறாங்க. அதுக்கு வேற எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக அடுத்து வர வீடியோக்களில் நான் அதை வீடியோ பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.